ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் தான். ரொம்ப பாப்புலரான ஒரு ஆக்டருக்கு செகண்ட் மேரேஜ் முடிஞ்சு குழந்தையும் பிறந்துடுச்சு. அந்த விஷயத்த ஹாப்பியாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் மணிகண்டா ராஜேஷ். இவங்க வந்து நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ் இருக்காங்க இல்லையா ஹீரோயின், அவங்களுடைய ஓன் பிரதர். இவங்க நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. அழகு சீரியல், அப்புறம் நம்ம சித்து கூட சேர்ந்து வேலுநாச்சி அப்படின்ற சீரியல், இன்னும் நிறைய பண்ணியிருக்காங்க. பட் இவங்க ஒரு டான்சரும் கூட. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு பிக் பாஸ்லயுமே வந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே மேரேஜ் ஆச்சு சோஃபியா அப்படின்றவங்க கூட. லாஸ்ட் இயர் டிசம்பர் அப்போ அவங்களே வந்து எனக்கு இன்ஸ்டால, ஐ மீன் இன்ஸ்டா மூலமாக கால் பண்ணி அவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நானும் சோஃபியாவும் செப்பரேட் ஆயிட்டோம், அதை வந்து ஒரு போஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்க, நாங்கள் அஃபிஷியலாக சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன், ஸோ அதை வந்து ஒரு போஸ்ட்டாக போட சொன்னாங்க. நானுமே போட்டுட்டு அவங்க தான் போட சொன்னாங்க அப்படின்ற விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு ஐ மீன் இன்னைக்கு இயர்லி மார்னிங் ஒரு 12 o'clock போல பார்த்தீங்கன்னா அவங்க சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஐ மீன் அவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் ஆகிடுச்சு போல. அவங்க ஒய்ஃபோட இருக்க பிக்சர் அண்ட் ஒரு குழந்தை. Happy to announce that we are blessed with girl baby அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி ஃபேஸ் தெரியல, பட் அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற விஷயத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷன் ஆஃப்ல இருக்கு. ஸோ கண்டிப்பாக மிக்சடு கமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதனால. அண்ட் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூட ஒரு சன் இருந்தாங்க இல்லையா, செகண்ட் பிக்சர்ல அவங்க சன்னும் இந்த குழந்தையும் தான் கெஸ் பண்ற மாதிரி ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க போல. பட் எனிவேஸ் நியூ லைஃபை ஸ்டார்ட் பண்ணியிருக்க ஆக்டர் மணிகண்டா ராஜேஷ் அவர்களுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.